உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவோட பக்தர்கள் சீடர்கள் நார்வே டென்மார்க் கனடா அமெரிக்கா மலேசியா சிங்கப்பூர் சுவிஸ் இப்படியே உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவுடைய பக்தர்கள் சீடர்கள் எல்லாருக்கும் இந்த பௌர்ணமி நாளில் இங்க இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து எல்லாருக்கும் ஆத்ம உடம்பு சொல்லியிருக்கேன் ஐயாவோட குரு பூஜை எப்படி இருந்தது மனசு நிறைவாக இருந்ததா சந்தோஷமா நம்ம சந்தோஷம் முக்கியம் இல்லை ஐயாவோட சந்தோஷம் முக்கியம் அதுதான் நமக்கு சரிங்களா நம்ம ஒரு ஆறு மாதமாக அவங்க கூட நான் சொல்லி இருக்கிறேன் இதெல்லாம் பண்ண போகிறோம் இதை இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு ஆனால் எதை பற்றியும் உருவமும் உங்களுக்கு மனசில் வந்திருக்காது என்ன பண்ண போகிறாங்களோ மாதம் மாதம் இருந்தாலும் வரான் ஏதோ ஒன்று இருக்கிறான் என்ன பண்ணுவான்னு தெரியல அப்படின்னு எல்லாருக்கும் அப்படி தான் தோணுக்கும் ஏன்னா பௌர்ணமி வந்து நமக்கு ஐயா செஞ்சு காட்டார் பௌர்ணமி நாளில் இப்படி இருக்கு உபதேசம்னா இப்படி இப்ப இருக்கணும்பா அப்படின்னு எல்லாத்துக்கும் நமக்கு முன்னோடி இருக்காரு குரு பூஜை யார் சொல்லுவாங்க யாருமே நமக்கு முன்னாடி இல்லை இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறோம் நிறைய இடத்துல நடந்திருக்கோம் குரு பூஜைன்னு எப்படி இருக்கோம்னா முதல் வருஷம் ஒரு பூஜை பண்ணுவாங்க அன்னதானம் அதெல்லாம் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் பொறுத்து கொஞ்சம் சில வருஷம் பொறுத்து ஒருத்தர் சொல்லுவார் அப்பா குரு பூஜைக்கு நம்ம இதை சேர்த்தா நல்லா இருக்குமே யாரோ ஒருத்தர் சொல்லுவார் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா சேர்க்கறதுக்கே ஒரு பத்து வருஷம் ஆயிடும் ஆனால் நம்ம ஐயா எப்படியா எதை செஞ்சாலும் சிறப்பாக தான் ஐயாவோட நோக்கம் செஞ்சா ஒழுங்கா செய்யுங்க இல்லைன்னா ஓரமா போய் உக்காருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்போ அப்படிப்பட்ட ஒரு மகானுக்கு நாம சீடர்களை எப்படி செய்யணும் ஆனால் நாம செய்யலை உண்மை முதல்ல புரிஞ்சுங்க நாம எதையும் செய்யலை இந்த உடம்பு அவருக்கான வாகனம் நம்ம எல்லாரையும் அவர் வாகனமாக பயன்படுத்தி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களால என்னெல்லாம் முடியுமோ அவ்வளோ சிறப்பாக பண்ணீங்க இந்த டைமில் நான் திரும்ப உங்களுக்கு வணக்கம் சொல்லிடுறேன் எதுக்காகனா ஒரு இடத்துல இவ்வளோ பேரும் சேர்ந்து ஒரு அமைதியாக எல்லாரும் மனசும் திருப்தியாக யாருக்கும் எந்த குறையும் இல்லைப்பா இப்போ வந்தம்பா எங்கள் ஐயாவை தரிசனம் நல்லா கிடச்சிது நல்லா அன்னதானலாம் பண்ணாங்க அவரோட மனசில் கொண்டு போனோம் இவ்வளோ நாள் அவரை வந்து ஃபோட்டோவில் பார்த்துருப்பாங்க ஆனால் இனிமே அவரை ஃபோட்டோவில் பார்க்குறோம்னு நினைப்பாங்கன்னா அவரோட மந்திரத்தையும் சொல்லுவாங்க ஜாகத்தில் ரெண்டு பேர் திரும்ப திரும்ப வராங்க கேட்குறேன் ஏமா எதுக்குமா திரும்ப திரும்ப வரேன் ஒரு தடவை வந்தால் போதுமே எதுக்கு திரும்ப திரும்ப எங்கே வேற சாமி நீங்கள் பொடி வாங்கின உடனே என்ன சொன்னீங்க வெத்தலையில் பொடி கொடுப்பாங்க வாங்கினோன்னு உங்களை மனசில் எது உறுத்துதோ அந்த ஒன்றை நினச்சிக்கினே வந்து யாகத்தை போட்டுருங்க அதுக்கப்புறம் ஐயா பார்த்து பாருன்னு சொல்லிட்டீங்க நானும் அப்படி தான் வந்தேன் கிட்ட வர வர அந்த கவலையை மறந்துட்டு நான் இந்த மந்திரத்தை சொன்னேன் தவிர அதை மறந்துவிட்டேன் அவங்க சொல்லும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துட்டு ராமகிருஷ்ணர் விவேகானந்தருகிட்ட சார் விவேகானந்தர் ராமகிருஷ்ணர் கிட்டே சண்டை போறாரு என்ன மனுஷன் என்னை உன்ன நம்பி தான் நான் இருக்கிறேன் எனக்கு இவ்வளோ பிரச்சனை கிது எங்கள் அப்பா இருக்காங்க எந்த பிரச்சனையும் இல்லை அவர் காலம் அப்புறம் நான் அவர் என் குடும்பம் ரொம்ப ஏழ்மையில் போயிடுச்சு ஒவ்வொரு வேலைக்கும் போராட்டமாக இருக்குது நான் என்ன பண்ணுதுன்னு எனக்கு தெரியும் எனக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணி கொடு அப்படின்றாரு ஏன்னா நானே ஒரு பிச்சைக்காரன் நான் எங்கடா உங்களுக்கு என்ன பண்ணுறது எல்லாத்துக்கும் தலைமை ஒருத்தங்கிறான் நான் வேணா அவர்கிட்ட சொல்கிறேன் நீ இப்போ உன் பிரச்சனை எது எது இருக்குதோ நீ அவர்கிட்ட போய் சொல்லு அவர் தீர்த்து வைப்பார் அப்படின்னு அந்த மாதிரி போறாரு போய் கவலையோடு தான் போறாரு நான் அதான் தீர்த்துட்ணும்னு போறாரு ஆனால் கடவுளை காண்ட உடனே இவரோட கவலை அங்கே தெரியல அங்கேயும் மதி மயங்குறாரு யார் இதுவே இந்த மாதிரி ரெண்டு தடவை நடக்குது ரெண்டு தடவை நடந்த உடனே அவருக்கு அவரு சந்தேகம் இந்த மனுஷன் ஏதோ மிஸ்மரிசம் பண்ணுறாரு நம்மளை இல்லாத ஒன்றை வர வச்சு நம்மளை எதையுமே அதை கேட்க கூடாத பண்ணுறாரு அது இந்த மனுஷன் தான் அவர்கிட்ட சண்டை போடுறாரு சரி இந்த தடவை நீ தெளிவாகும் இதுதான் கடைசி சான்ஸ் அப்படின்னு மூணாவது தடவையா இறைவனை வர வச்சு நீ பேசுறாருன்றாரு அங்கேயும் அவரால் பேச முடியல தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது ராமகிருஷ்ணனே ஒருத்தர் ஒன்று விஷயத்த சொல்றாரு நீ யார கிருஷ்ணனாவும் யார ராமநாதம் பார்க்குற அதுதான் நான் நான்ன்ற ராமனாவும் கிருஷ்ணனாவும் யாரை இந்த உலகத்தை அவதரிச்சானோ அந்த ராமகிருஷ்ணன் தானே இங்கே இருக்கிறேன் அப்படின்னு அன்னைக்கு அவர் உணர்த்தின ஒன்ன அன்னைக்கு தான் யாரோ விவேகானந்தர் பிரச்சனைகளை பத்தி அங்கே பேச இடம் இல்லை அதே சம்பவம் ஐயாவோட சமாதியில அன்றைக்கி நடந்தது எல்லார் நோக்கமும் எதுக்காக போகிறோம் கோயிலுக்காக மகானம் தரிசிக்கிறதுக்கு போகிறோம் ஏன் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வடிவேல வரதா காலம் தான் நான் நல்லா இருக்கனேன் எவ்வளோ பெரிய தேவை இருக்கலாம் ஒரே ஒரு சி சின்ன கல் அந்த சக்கரத்தில் போய் முடிச்சுன்னா அந்த தேர்டில அப்படி இப்படி நகரவே முடியாது புரியுதுங்களா இப்போ நாம என்ன பண்ணா தேர தலலை அந்த கல்லை மட்டும் எடுக்கிறோம் அந்த கல்லை எடுத்தால் அதோட சக்தி தானே போகும் அந்த விஷயந்தான் பண்ணணும் இங்கே எல்லோரோட கஷ்டமும் ஒரு ஒரு கஷ்டம் ஐயாவோட இடத்துக்கு வந்துனா நம்ம குணத்தை இழந்துடணும் நம்ம வீட்டு வரைக்கும் தான் நம்ம குணம் இருக்கணும் நான் யார் தெரியுமா ஆ அப்படின்றதெல்லாம் எது வரைக்கும்னா வீட்டு வாசலை தாண்ட வரிகம் தான் வீட்டை விட்டு தாண்டி வெளியே வந்துட்டேனாவே நம்ம ஊரோடய ஒன்றா இருக்கணும் பத்தோட பதினொன்னா இருக்கணும் அதுவும் ஐயாவோட சமாதி இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்துட்டால் நான்கு குணம் போயிடணும் இங்கே என்னெல்லாம் பண்ணுறாங்களோ என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் சர்வீஸ் பண்ணமே தவிர வாதம் பண்ணுறதுக்கு இதுக்கான இடம் இல்லை சரிங்களா அப்போ இங்கே எல்லோரும் போகக்கூடியது ஒரே ஒரு நோக்கம்தான் அந்த ஒன்று எடுத்து மற்ற விஷயம்லாம் புரிஞ்சிடும் ஐயா வந்து இங்கே ஞானத்தை சொல்லாத விதத்தில் எவ்வளோ விதமாக சொல்ல முடியுமோ மனுஷனுக்கு எதை எப்படி சொன்னால் புரியுமோ அவ்வளோ இறங்கி சொன்னார் ஆனால் அவரோட உண்மையான நிலை அது இல்லை நமக்காக அவர் இறங்கினார தவிர அவரோட உண்மையான உயரம் வேறு அந்த உண்மையான உயரம் எதுன்னு காட்டினது தான் இந்த கொடி சரிங்களா அவர் நம்ம கூட வாழ்ந்ததுனால நாம என்ன நினச்சிட்டோம் மாதிரி தானே அவரு அப்படின்னு நினச்சிக்கின்னு சில விஷயங்கள் சில விஷயங்கள் தப்பாக நடக்குது அப்போது ஒரு சீடராக என்ன பண்ணணும் தன்னுடைய குருநாதர் யாருன்றத இந்த உலகத்துக்கு சொல்லணும் ஒரு ராக சண்டை போட போகிறாருன்னா முதல்ல ராஜா போக மாட்டார் அவரோட கொடிதான் முதல்ல போகும் டேய் நான் வந்துட்டேன்டா அப்படின்னு கொடின்றதே ஒரு அடையாளம் தன்னோட இருப்பிடத்தை உணர்த்ததுக்கான ஒரு அடையாளம் ஒரு மகானுக்கோட அடையாளம் தான் இந்த சிம்பல் அப்போது அவர் அந்த உயரத்தில் இருக்கிறாருன்றதை நாம் உணர்த்தணும் உலகத்துக்கு அப்போ சீடர்கள் முதல்ல அவரோட நிலை புரிஞ்சிக்கணும் ஒரு குரு பக்தி வேணும் நீங்களாம் பார்த்துருப்பீங்க அவர் கூடவே தான் நிறைய பேர் இருந்திருப்பாங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க ஆனா அந்த நிறைய பேர்ல பாதி பேர் இப்ப இல்ல காரணம் என்ன காரணம் என்ன அவர் சொல்லாத அந்த ஞானத்தை இந்த உலகத்தில் இன்னொரு மகானாலேயோ இன்னொரு மனுஷனாலேயோ சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அவ்வளோ விளக்கங்கள் கொடுத்த பிறகும் இவன் எப்படி தடம் மாறுறான் தெரியல காரணம் என்னன்னா குரு பக்தி இல்லை குரு பக்தி இல்லை சாமி அவர் அப்படி பேச எப்படி பேச எல்லாம் ஓகே அவர் மேல பக்தி இல்லையே அவர் மேல பக்தி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்றது ஒரே ஒரு உதாரணம் மகாபாரத கர்ண அவனுக்கு தெரியாத விஷயம் அவனை மாதிரி தர்மமான உலகத்துல யாரும் இல்ல அவனை மாதிரி இந்த உலகத்துல யாரும் இல்ல அர்ஜுனனால முடியாது ஆனா ஏன் எல்லாம் காப்பாத்தல அவனை எங்கே காப்பாற்றணுமோ அங்க எது கைவிட்டது அப்படின்னா குரு கிட்ட அவன் உண்மையா இல்ல என்ன மறைஞ்சிட்டான் மறந்துட்டான் தான் ன்றத குருவுக்கு சொல்லலை ஆ குரு கொடுக்குறாரு கற்றுக் கொடுக்காத போறாரு அப்புறம் இருக்கட்டும் தன் வெளிப்படுத்தணும் தான் சாமி நான் நான் இவன் தான் அப்போ அங்கே குரு பக்தி இல்லாத ஒரே ஒரு காரணம் அவனை விட தர்மவான் இல்லை அவனை விட வில்லானன் இல்லை ஆனாலும் அவனை காப்பாற்ற வேண்டிய இடத்துல எதுவுமே அவனை காப்பாற்றலை காரணம் என்ன குரு பக்தி இல்லை அப்ப நாம இவ்வளவு செய்கிறோம் எதுக்காக பண்றோம்னா முதல்ல குரு பக்தி வேணும் குரு பக்தி இல்லாமல் ஒரு விஷயத்தை மிஷின் மாதிரி பண்ணுறதுனால பலன் இல்லை இப்போ லேத் மிஷின்லாம் இருக்கும் டைமிங் செட் பண்ணிட்டாங்கண்ணா அது அந்த வேலையை அழகா செஞ்சு முச்சிரும் முச்சிடல சாமி இப்போ நிறைய மிஷின் வந்துருக்குது டைமிங் அந்த ஃபிக்ஸிங் பண்ணி விட்டாங்கன்னா இந்த வேலையை செய்யணும்னா அது அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுன்னே இருக்கும் அந்த மாதிரி பண்றது பாடம் இல்லை நாமளும் பாடம் வாங்கிட்டோம் ஐயா சொல்றாரு அப்படியே செஞ்சுன்னா இருக்கிறோம்னா பாடம் அது கிடையாது ஐயாவோட உயரம் எது அப்படின்றது இங்க பல பேருக்கு புரியல அவர் மிகப்பெரிய கடல் ஞான கடல் ஆனா அவர் என்ன பண்றாரு பாடம் நாங்களாம் பாடம் வாங்குவோம் நான் ஒரு முட்டாள் அவர் என்ன பண்றாரு இவன் ஒரு முட்டா பையன் இவனுக்கு அவரோட உயரத்துல இருந்து சொன்னா புரியாது அப்ப என்ன பண்றாரு தண்ணிலே தாழ்த்தி வந்துக்கிறவன் சொன்னால் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவனுக்கு பக்குவம் இல்லை அப்படின்றத புரிஞ்சிக்கணும் எந்த அவர் வரும்போதே ஸ்கேன் பண்ணுறாரு இவனோட கெப்பாசிட்டி என்ன அந்த ஸ்கேன் பண்ண உடனே அவர் சில விஷயம் பாடத்தை சொல்ல ஆரம்பிப்பார் ஆனால் நான் வந்து முட்டாள்தானே நானே நினச்சிப்பேன் ஓ இப்போ சொன்னார் இதுதான் பாடம் பொழுதுன்னு நினச்சிப்பேன் ஆனால் உண்மையை அந்த பாடம் இல்லை அவர் அவருக்கு ஆயிரம் இருக்கு ஆனால் உனக்கு எதை கொடுத்தா புரியுன்ற அளவுக்கு இறங்கி கொடுத்துப்பான் கொடுத்துருக்காரு ஐயா ஆனால் நான் மடையன்றதுனால நான் நினச்சிப்பேன் ஓ இதுதான் அவர்கிட்ட கிட்ட இருக்கிற பொழுது இது என்ன பிரமாதம் அப்படின்னு நினச்சிப்பேன் அப்ப ஏன்னா நானும் ஒரு முட்டாள் புரியுதுங்களா ஐயாவோட உயரன்றது சொல்லி மாளாது அவர் ஒரு கடல் அப்ப பாடம் இப்போ கொடுக்குறவங்க கூட அப்படிதான் நீங்க பாடம் வாங்குதான் அது ஒண்ணே உங்களை காப்பாற்றமான அது மட்டும் காப்பாற்றாது அந்த நாள் வரும் ஒரு நாள் எல்லாத்தையும் துறந்து ஒண்ணும் இல்லாத ஒரு நாள் வரும் உங்க மனம் நீங்க உங்க உடம்பு நிர்வாணம் ஆகிறது இல்லை உங்கள் மனம் எதையும் பிடிக்காம மனம் ஒரு நாள் நிர்வாணமாகும் அந்த நாள் வரும்போது ஐயாவோட துணை இல்லாமல் நீங்கள் மேல்நிலைக்கு போக முடியாது புரியுதுங்களா அப்படி போய் சாட்சியாக இருக்கிறார் அந்த உலகத்துக்கு நமக்கு வைராகம் இருந்தால் நமக்கும் அப்படி ஒரு ஆசை இருந்தால் நாமளும் அதை நோக்கி பயணம் பண்ணணும் அப்போ இங்கே சொல்லி கொடுக்குற விஷயந்தான் அப்படின்னு நீங்கள் இட போட்டு பாத்துறாதீங்க இங்கே ஆயிரம் விஷயங்கள் இருக்கு உங்களுக்கு என்ன சொன்னால் புரியுமோ அந்த அளவுக்கு தான் இறங்கி சொல்கிறாங்க எல்லோரும் சரிங்களா ஆனால் இது அல்ல புரியுதுங்களாம்மா